என் ஒய்ஃப் காலையிலேருந்து எத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். காலையில் போய் துணி துவைச்சிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு பாத்ரூம் எல்லாம் கரெக்டாக க்ளீனாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்கிங் சுத்தம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாப் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, ரெயின்சிகா மாமி சுத்தமாகறனால தான் நோய் நொடி பெருசாக வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபு. ரெயின்சிகான்னு பேர் வச்சதுக்கு எப்போ பார்த்தாலும் தண்ணியிலேயே விளையாடுறாங்க ரெயின்சிகா பாப்பா.
இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மாப்பை புளிஞ்சு போடணும், அப்படியே தண்ணி எடுத்து கீழே ஊட்டிட்டு இருக்கிறீங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு தனி மாஃபான், வீட்டில் பண்ணுறதுக்கு இது ஒரு அவ்வளோ சுத்தமாக இருக்காங்க ரெயின்சிகா மம்மி. எப்பவுமே க்ளீனாக தான் இருக்கும் வீடு, எப்பயுமே வந்து ரொம்பவும் க்ளீனாக தான் இருக்கும். இவங்க ஜஸ்ட் மாப் மட்டும் போடுவாங்க.
ரெயின்சி என்ன பண்ற? என் வேலையை கெடுக்கிறதுக்குனே வந்துக்கிறியா? ரெயின்சிகா மாப் போடுறதுக்கு தண்ணி லிக்விட் எல்லாம் என்ன கலக்கல, தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுல பாருங்க உள்ள கையை விட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. கீழே மாப் குச்சி இருந்துச்சு, எடுத்து அதை எடுத்து போட்டு வச்சிருக்கிறா. பாப்பா இப்பதான் பாப்பா குளிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஏன் பாப்பா மறுபடியும் நினைக்கிற? பாருங்க கொண்டு போய் கொண்டு போய் அந்தானே விட்டுட்டு வரேன், மறுபடியும் வந்து வந்து தண்ணியிலேயே முக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன என்ன கத்திட்டு இருக்கீங்க?
உன் பிள்ளைய பாருங்க அடக்க முடியல.
என்ன கத்திட்டு இருக்கீங்க? என்ன ஏப்பா ஏன் என்ன வேணும்?
மாப் போடலான்னு எடுத்து எல்லாம் கீழே வச்சிருந்தேன், இந்த குச்சி எடுத்து அதுல போட்டு விட்டா.
சரி சரி, நில்லு நில்லு நில்லு. என்ன நான் மாப் போடணுமா? ஹாய் காய்ஸ், ரெயின்சிகா பண்ண அட்டகாசத்தை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நடுவில் நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் காலையிலேருந்து 4 ஹவர்ஸ். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். சரி, ரெயின்சிகா மம்மி வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா வச்சு ஏதோ அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெயின்சிகா சத்தம் போட்டு இருந்தாங்க. அதை பார்த்து தான் வந்தேன். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா மம்மிக்கு நாம் இப்போ ஹெல்ப் பண்ண போகிறோம்.
உங்க உதவியே ஒண்ணும் தேவையில்ல.
நான் போட்டுமா?
நீங்க இப்பதானே சாப்பிட்டீங்க, சாப்பிட்டோன்னே வாக்கிங் தானே போவீங்க. இப்ப எதுக்கு மாப் போறேன்னு இப்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறீங்க எனக்கு? ஒரு
வாக்கிங் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேலை செஞ்சோம், வீட்டில் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் ஓகே வீட்டில் ஹெல்ப் பண்ணோம்.
இங்க பாருங்க, மாப் போடுறவங்க வீட்டுக்குள்ள கண்ணாடி எல்லாமா போட்டு மாப் போடுவாங்க.
வெளியே கிளம்பிட்டேன், ரெயின்ஸுக்கு அட்டகாசம் பண்ணாங்க. சரி ஓகே, 2 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே கார் எடுத்து வெளியே கிளம்ப போகிறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒருத்தி பாருங்க,
காரை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். சரி அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மாப் போட்டுவிட்டு நான் கிளம்பலாம். ரெயின்சிக்கு அட்டகாசம் பண்ணாமல் இருப்பான்ல, அதுக்காக தான் உனக்காக மாப் போடுறேன்.
இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மாப்பை புளிஞ்சு போடணும், அப்படியே தண்ணி எடுத்து கீழே ஊட்டிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் வலிக்கிட்டு போய் விழுங்க.
இப்படிதான் தேய்ப்பாங்க.
அப்படித்தான் தேய்ப்பாங்க, இல்லைன்னு சொல்லலையே. தண்ணியெல்லாம் புளிஞ்சு விட்டு தாங்க இது பண்ணணும். நீ இப்படியே ஊத்திட்டு இருந்தே வலிக்கிட்டு போயிடுவான்.
வழுக்கவே மாட்டேன். ரெயின்சிகா ஷூ போட்டிருக்கான், நான் வழுக்க மாட்டேன்.
ரெயின்சி என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற நீ தண்ணிக்குள்ள?
நீட்டா இருக்கும். ஆப்பா நீ தள்ளுப்பா, தள்ள குடி.
ஏ ரெயின்சி,
இங்க வாங்க, வேலையை கெடுக்கிறதுக்குன்னா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. இந்நேரத்துல நான் முழுசா வீடு முழுக்க போட்டு வந்திருப்பேன். இங்க பாருங்க, எல்லா இடத்துலயும் தண்ணி. நான் கிளப்பிட்டு தான் உழுக போறேன். பாருங்க, சொதா சொதா. இங்க பாருங்க, மாப்புல இருந்து தண்ணி எப்படி ஊத்திட்டு இருக்குதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி ஊத்தி வச்சுக்கிறாங்க. இவ்வளவு பாருங்க, இப்பதான் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சேன். போட்ட ட்ரெஸ் எல்லாம் ஈரம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறான். நேரம் ஆகுதுப்பா, கோயிலுக்கு கிளம்பணும். மாப்பிள்ள போட்டு கிளம்ப வேணாமா?
கோயிலுக்கு கிளம்பணும்னு ரெடியாக சொன்னால் நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மாஃபே போடாமல் இருக்கிறீங்க. அப்போ எப்போ குளிச்சு எப்போ ரெயின்சிக்கா ரெடி ஆவா?
ஏன் உள்ள உடுத்துறாங்கடி?
நீ வாப்பா ரெயின்சி வா, அம்மா மாப் போடுவாங்க வா,
ரெண்டு பேரும் முதல்ல வெளியே கிளம்புங்க, இல்லைன்னா என்கிட்ட படி வாங்க போறீங்க. ரெண்டு பேரும் படி வாங்க போறீங்க, எனக்கு தெரியாது.
நானும் ஹெல்ப் பண்ணுறேன் வாங்க.
ஐயோ, உங்க துணையே எனக்கு தேவையில்லை, போங்க.
இது என்ன இங்கே பாரு, லைட்டாக இது பண்ணதுக்கு ஃபுல்லாகவே பண்ணிட்டீங்களா?
ஏன் நீ மாப்ப போட்டு குத்து குத்துன்னு குத்தி இருக்கிறதெல்லாம் அழுக்கெல்லாம் அதுலயே தடவி விட்டீங்க.
ரெயின்சி இன்னும் இது கெமிக்கல் போடல தானே?
கெமிக்கல் போடாம தாங்க நீங்க வேலை செய்யறேன்னு சொல்லி என்னை ராவடி பண்ணிட்டுக்கிறீங்க.
காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ரெயின்சிக்கு அம்மா வீட்டை ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கோயிலுக்கு தான் நாங்கள் ட்ரிப்பு போயிட்டுருக்கோம். ரெயின்சிகா மம்மி, ரெயின்சிகா நானும் ஒரு டைமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் ட்ரிப்பு போயிருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட தான் ட்ரிப்பு கிளம்பிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் லேப்டாப்பில் ஒர்க் இருந்தது. ரெயின்சிகா மம்மி வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை செய்யறதுக்கு லேட் பண்ணிட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க.
நீங்க உதவியே பண்ண மாட்டீங்க, உபத்திரம் தான் எனக்கு பண்ணி தருவீங்க.
ரெயின்சிகா
உங்க துணையே எனக்கு தேவையில்ல.
பாருங்க, ரெயின்சிகான்னு பேர் வச்சதுக்கு எப்போ பார்த்தாலும் தண்ணியிலேயே விளையாடுறாங்க ரெயின்சிகா பாப்பா. Rain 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 go go rain அப்படின்னு ஒரு சாங் இருக்கு. ரெயின்சிகா வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்.
Rain, rain, go away, come again another day.
பாருங்க, படுத்துக்கிட்டே ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்க ரெயின்சிகா. ஏன்னா ரெயின்சிகாவுக்கு அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ பேர்ல இருக்குல்ல ரெயின் கோ ரெயின்சி கோ ரெயின்சி கோப்பா.
Rain, நீ go, நீ go, நீ போ.
பாருங்க, எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்காங்க ரெயின்சிகா அம்மா, எல்லாம் ஃபுல்லாக மாப் போடுறதுக்காக. ஆனால் ரெயின்சிகா பாருங்க தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. லிக்விட் இப்போதான் ஊத்துறாங்க. லிக்விட் ஊற்றி அதுக்கப்புறம் ஃபுல்லாக மாப் போடுவாங்க இன்னொரு டைம் ரெயின்சிகா மம்மி. ரெயின்சிகா அந்த டைம் கை வைக்கக்கூடாதுப்பா, ஓகே? ரெயின்சிகா மம்மி சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புவாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அட்டகாசம் பண்ணாமல் இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ அட்டகாசம் பாருங்க. ரெயின்சி ஒரு இடத்துல உட்காரல பாருங்களேன். மாப்பு எடுத்து நானும் வந்து யூஸ் பண்ணுவேன், சுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு பாருங்க. எவ்வளோ வேகமாக வராங்க பாருங்க. அது கெமிக்கல்ப்பா, அது கெமிக்கல், அது கெமிக்கல். இங்கே பாருங்க, சர்க்கிள் விடுறாங்க பாருங்க. சரி சரி, அட்டகாசம் பண்ணாத, அட்டகாசம் பண்ணாத. சரி சரி. ரெயின்சிகா மம்மி நெக்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற ரூமை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே க்ளீனாக தான் இருக்கும் வீடு, எப்பயுமே வந்து ரொம்பவும் க்ளீனாக தான் இருக்கும். இவங்க ஜஸ்ட் மாப் மட்டும் போடுவாங்க. ரெயின்சிகா பாருங்க என் மேலே உக்காந்துக்கிட்டு பாருங்க, ரெயின்சிகா பாருங்க என் மேலே உக்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ரெயின்சிகா சும்மா இறக்கி விடுங்க இறக்கி விடுங்கன்ட்டு. இங்கே பாருப்பா, ஒரே தண்ணியா இருக்கு பாருப்பா.
மம்மி கிட்டத்தட்ட வேலையை முடிச்சிட்டாங்கப்பா. தண்ணியா இருக்கு பாருங்க, ஓடுவாங்க கரெக்டாக வந்து விழுந்தா அப்புறம் எங்கள் மம்மி என்ன திட்டுவாங்க, ஒழுங்கா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு.
ஏ ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்க?
இங்க மாப் போடுறீங்க.
ஏங்க இது உள்ள போடுற மாப்புங்க, இது எங்க வெளியே போடுவாங்களா?
ஓ, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று யூஸ் பண்ணுவியா?
வீட்டுக்குள்ள ஒரு மாப்பு வெளியே போடுறதுக்கு அங்க ஒரு மாப்பு இருக்கு, அது உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதே, ஒரே மாப் மாதிரி தான் இருக்குது.
ஐயோ அப்பா, எனக்கு வேலை செஞ்சு தரலனாலும் பரவாயில்ல, என்னை இப்படி டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க. வேலை செய்யற நேரத்துல வெளியே இருக்கிற கிருமியெல்லாம் உள்ள வந்துடாதா குழந்தை வச்சுக்கிற இடத்துல?
ஏன் வெளியே இங்கே போட்டா? ஓ, ரூமுக்கு மட்டும் தான் இது போடுவீங்களா?
ஆமா, அது வீட்டுக்குள்ள மட்டும் தான் போடணும். இங்க பாரு, இவ்வளவு பாரு.
சரி ரைட்.
சோ அப்பா,
ரெயின்ஸ் என்னப்பா பண்ற? இங்கே பாரு. சரிப்பா, இதில் வச்சுக்கலாம். இழுத்துட்டு போ, வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஏ அழுக்கு அழுக்கு அழுக்கு, அது தொடாத. சரி ஓகே, என்ன பண்ணணும் இப்போ? நான் இன்னும் அடுத்த ஹெல்ப் பண்ண பண்ணணும்.
ஐயோ, உன் தொல்லையே தேவையில்ல. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல வெளியே போங்க, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
என் ஒய்ஃப் காலையிலேருந்து எத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். காலையில் போய் துணி துவைச்சிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு பாத்ரூம் எல்லாம் கரெக்டாக க்ளீனாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்கிங் சுத்தம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாப் போட்டுருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே கரெக்டாக என் ஒய்ஃப் நோட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, நானும் பெருசாக கண்டுக்க மாட்டேன். சரி, இவங்க ஏன் இவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் யோசிக்கிறேன்.
வேலை செஞ்சது கூட எனக்கு கஷ்டமா இல்லை, எப்பவும் போல செய்யறதானே செஞ்சுட்டேன். வேலை செஞ்சு தரேங்கிற பேர, உதவி செய்யறங்கிற பேர்ல நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு பேரு உபத்திரம். வீடு ஃபுல்லா தண்ணி ஊத்தி வச்சுக்கிறீங்க.
உனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணலாம் தான்,
உங்க தொல்லையே தேவையில்ல.
தொல்லையே தேவையில்லையா?
ஓ, எனக்கு கோபத்துல உலருது, உங்க துணையே தேவையில்லை. அததான் நான் அப்படி சொன்னேன்.
சரி, இப்போ என்ன சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் கூட தேவையில்லையா?
சப்போர்ட்டும் வேணாம், ஆரஞ்சும் வேணாம், போங்க.
சரி போ செய்யுங்க. இங்கே பாருங்க, எல்லா வீட்டில் இருக்கிற ஒய்ஃபும் இந்த அளவுக்கு செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேலை விடாமல் எல்லா வேலையும் வந்து இவங்களே தலையில் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏதோ நீச்சல் குளத்துல தண்ணி ஆட்டம் இங்க நிக்குது.
இந்த அளவுக்கு வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறேன். ஆனால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாலுமே இவங்களும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களும்
ஏன் யாராவது அவங்க எங்க வீட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிற ஒய்ஃபுங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க ஹஸ்பண்டோ இல்ல பிள்ளைங்களோ உதவி செய்யறங்கிற பேர்ல இந்த மாதிரி உபத்திரம் பண்ணி வைப்பாங்கன்னு. அதனாலதான் எந்த பெண்களுமே சரி, உங்க துணையே தேவையில்ல, நாங்களே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோன்றாங்க.
சரி ஓகே. இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு தனி மாஃபான், வீட்டில் பண்ணுறதுக்கு இது ஒரு எவ்வளோ சுத்தமாக இருக்காங்க ரெயின்சிகா மம்மி. ஓகே, ரெயின்சிகா மம்மி சுத்தமாகறனால தான் பெருசாக நோய் நொடி வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயுமே வந்து ஒய்ஃபுங்க கரெக்டாக வேலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா நோய் நொடி பெருசாக வராதுன்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபு இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சின்னதாக ஏதாவது கிஃப்ட்டு வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் செய்வேன். ஃப்யூச்சருன்றது நாளைக்கு நாளானிக்காக கூட இருக்கலாம். ஓகே ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.